ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தனது எண்ணத்தால், உணர்வுகளால், எழுத்தால், கனல் தெறிக்கும் உரைகளால், சிறைக்கோட்டங்களிலே ஏகிய தியாக பிளம்பால் கோடானுகோடி தமிழர்களின் நெஞ்சத்தில் இந்த புவனமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ் பெருமக்களினுடைய இதயங்களில் நீக்கமர நிரந்தரமாக கொலுவீற்றிருக்கும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 7வது நினைவு நாள் ஆகிய இந்த ஆகஸ்ட் 7ஆம் நாள் அவரை 18 வயது முதல் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் முன்னிலையில் நான் கோகலே மண்டபத்திலே உரையாற்றி அந்த இயக்கத்தில் சேர்ந்த நாள் முதல் என் இதய கோயிலிலே குடியேற்றி வைத்து இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காத அந்த தலைவனுக்காக சிறைச்சாலைகளுக்கு சென்றும் ஆயிரக்கணக்கான மேடைகளிலே பேசியும் நூற்றுக்கணக்கான மடல்களை தீட்டியும் அவரை ஒரு உன்னதமான என் இதய தலைவனாக ஏற்றுக்கொண்டு பணியாற்றிய காலங்களில் 1978லும் 1984லும் 1990லும் இந்திய நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிரதிநிதியாக அவர் அனுப்பி வைத்த காரணத்தால் தமிழர்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக, உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்காக சிங்கள தீவில் இன படுகொலைக்கு ஆளான ஈழத்தமிழ் என் உதிர சொந்தங்களுக்காக, எங்களுக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லையே, நாம் நாதியற்று போனோமே என்று இந்த உபகண்டத்திலும் உலகின் பல பகுதிகளிலும் ஏங்குகின்ற மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் என் குரலை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் குரலாக பதிவு செய்வதற்கு வாய்ப்பளித்த அந்த தலைவருக்கு இந்த 7வது நினைவு நாளில் வீர வணக்க அஞ்சலி செலுத்துவதற்காக அவர் துயில் கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் இதயத்தை தந்துவிடண்ணா, நான் அங்கு வரும்போது அந்த இதயத்தை உங்கள் காலடியிலே சமர்ப்பிக்கிறேன் என்று அறிஞர் அண்ணா மறைந்த பின் வானொலியிலே அவர் தன் இதய துடிப்பை வரித்த அந்த உணர்வுகளை சுமந்து கொண்டு இடைப்பட்ட காலத்தில் நான் பிரிந்து செல்ல நேர்ந்தாலும் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய புகழை வேலூர் கொட்டடியில் பொடா கைதியாக 19 மாதங்கள் நான் அடைபட்டு கிடந்த போது 2 முறை என்னை வந்து சிறையிலே பார்த்த போதும் பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் வெயில் கொளுத்தும் வெயிலில் மின்விசிறி கூட எங்காத அந்த மன்றத்தில் 2 மணி நேரம் நீங்கள் ஏன் காத்திருந்தீர்கள் என்று அவரிடம் கேட்டு, தேர்தல் வந்துவிட்டதோ அல்லவா தம்பி, நீ பிணையிலே வந்துவிடு, தமிழகமெங்கும் உன் குரல் கேட்க வேண்டும் என்று அவர் சொன்ன கட்டளைக்கு ஏற்ப அதன் பின்னர் நான் பிணையிலே வந்து 61 நாட்கள் திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்தில் பட்டினம் பட்டினமாக சென்று நான் உரையாற்றியதை சிலாகித்து இந்து ஆங்கில ஏடு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றதற்கு 5 பிரதான காரணங்கள் என்று சொல்லி, அதில் ஒன்று பிரதான காரணம் வைகோஸ் கேம்பைன், வைகோவின் பிரச்சாரம் என்று வர்ணிக்கின்ற அளவுக்கு ஏடுகளினுடைய மனதிலே நான் இடம் பிடித்தாலும், அதன் பிறகு கால வெள்ளத்தில் சில சுழல்கள் ஏற்படுகிற பொழுது ஏற்படுகிற மாற்றம் போல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விலகிச் சென்றாலும் நான் எழுதிய சிறையில் விரிந்த மடல்கள் நூலையே அவர் தான் அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கு முன்னால் அந்த பேழை மீது வைத்திருந்தார் என்பதையும் அறிந்து, அதே போல அவர் சட்டக்கல்லூரிக்கு வந்தபோது அண்ணா சிலை திறக்க அவரை பற்றி ஆங்கிலத்திலே நான் ஒரு வரவேற்பு மடல் கே கைண்ட் இன் ஹார்ட் என்று தொடங்கி A able administrator, R right thinking, I invincible factor என்று வரிசையாக அந்த எழுத்துக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்த வரவேற்பு மடலைத்தான் உள்நாட்டு பிரதிநிதிகளையும் பிற மாநில பிரதிநிதிகளையும் வெளிநாட்டவர்களையும் சந்திக்கின்ற அவர் சந்திக்கும் அறையில் அந்த வரவேற்பு மடலைத்தான் 20 ஆண்டுகள் வேறு எந்த வரவேற்பு மடலும் கிடையாது. அந்த சுவரிலே அவர் வைத்திருந்ததை என் ஆயுள் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் என்ற நினைவோடு அவர் உடல் நலம் குன்றி காவேரி மருத்துவமனையில் அவர் இறுதி நாட்களை எண்ணுகிறார் என்ற நிலை வந்தபோது இன்றைய முதல்வர் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகின்ற, பிற மாநிலங்கள் பின்பற்றத்தக்க ஆட்சியை நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனியாக, வேறு யாரும் என்னுடன் வரவில்லை, என்னை அழைத்துக் கொண்டு மாடிக்கு சென்றபோது மாடியிலே படுத்திருந்த ஒரு பக்கத்தில் காதோரம் சென்று அப்பா வைகோ வந்திருக்கிறார் என்று சொல்லவும் விரிந்த கண்களோடு என்னை பார்த்த அந்த வேளையில் கண்களில் கண்ணீர் மல்க, தலைவர் அவர்களே, உங்களுக்கு பக்கத்துணையாக பக்கபலமாக பல ஆண்டுகள் இருந்தேன். இனி இளவல் தம்பி தளபதி மு.க. ஸ்டாலினுக்காக அவருக்கு அதே போல பக்கபலமாக கடைசி வரை இருப்பேன் என்று நான் கூறிய போது என் கரங்களை பற்றி கொண்ட அவருடைய கண்களிலே இருந்து கண்ணீர் நிறைந்த போது, அதன் பிறகு தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை நான் பற்றி கொண்டு, அதன் பிறகு அவர் இந்த மண்ணை விட்டு சென்ற வேளையில் லட்சோப லட்சம் மக்கள் அவர்கள் அலைகடலென திரண்டு வந்து அவருக்காக இரங்கலும் வீர வணக்கமும் செலுத்திய அந்த காலத்திற்கு பின்னால் ஒரு காலகட்டத்தில் ஏறத்தாழ 8 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசியலில் RSS இந்துத்துவா சக்திகளும் பாரதிய ஜனதா கட்சியும் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா உலவிய இந்த திராவிட பூமியில் கால் பதிக்க முனைகிறார்கள். அவர்களை ஒரு காலும் உள்ளே நுழைய அனுமதிக்க மாட்டோம். எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை கண்ணங் கிளிபட நேரும், அந்த கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் இந்துத்துவா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரிலே வீர கர்ஜனை புரிகிற நேரத்திலும் நான் 78 மே 2ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய போது எந்த உணர்வு இருந்ததோ அந்த உணர்வு சற்றும் மங்காமல் இன்றளவும் பாதுகாத்துக் கொண்டு வருகிறேன். என்னோடு உடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தின் முன்னோடிகள், இயக்கத்தினுடைய நாடி நரம்பாக, நாடி துடிப்பாக இந்த இயக்கத்தை பாதுகாத்து வருகிற பொதுக்குழு உறுப்பினர்கள், அவர்கள்தான் இந்த கட்சியை காப்பாற்றியவர்கள். ஒரு சோதனை வந்தபோது பொதுக்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் போலி பொதுக்குழு சேலத்திற்கு என்னிடமிருந்து விலகிச் சென்ற 2 பேர் அழைப்பு விடுத்த போது வெறும் 65 பேர் தான் இங்கே போனார்கள். 1285 பொதுக்குழு உறுப்பினர்கள் என்னோடுதான் கரங்களை வலுவாக பற்றிக் கொண்டு நின்றார்கள். 4 லட்சம் தருகிறோம், 5 லட்சம் தருகிறோம் என்ற போது அந்த நடுத்தர குடும்பங்கள், ஏழை குடும்பங்களில் இருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள் வீட்டை விட்டு மரியாதையாக வெளியே போங்கள் என்று விரட்டி அடித்து அந்த குடும்பங்கள், பொதுக்குழு உறுப்பினர்களின் குடும்பங்கள் இன்றளவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாத்து வருகின்ற நிலையில் முன்னோடிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், சிற்றூர் பேரூர் நகரக்கழக நிர்வாகிகள், இந்த கட்சியின் காவல் தெய்வங்கள் என்னால் அல்ல, அவர்களால் இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. என்னிடமிருந்து ஒரு சில காலகட்டங்களில் விலகிச் சென்றவர்கள் என்னை பற்றி எங்கும் குறைத்தோ குற்றம் சாட்டியோ பேசியது கிடையாது. நானும் எந்த மேடையிலும் அவர்களை பற்றி குறை சொன்னது கிடையாது. என்னோடு இந்த சோதனை நிறைந்த பயணத்தில் அவர்கள் பயணித்து வந்த இந்த காலம் வரையிலே அவர்களுக்கு நன்றி. எங்கிருந்தாலும் அவர்கள் நலமோடு வாழ்க. இதை தவிர வேறு எந்த வார்த்தைகளையும் சங்கொலி ஏட்டிலோ பேசியதுமில்லை, எழுதியதுமில்லை என்ற வகையில் கழகத்தினுடைய நிர்வாகக் குழு கூடுவதற்கு முன்பு அந்த நிர்வாகக் குழுவில் அத்தனை மாவட்ட செயலாளர்களும், ஆடுதுறை முருகன் உள்ளிட்ட துணை பொதுச் செயலாளர்களும், துரை வைகோ மறுமலர்ச்சி திமுகவுக்கு வர வேண்டும் என்று சொன்னபோது நான் வருவதற்கு சம்மதிக்க மாட்டேன், இந்த கட்சிக்குள்ளே அவர் வருவதை நான் விரும்பவில்லை என்று சொன்னபோது, நீங்கள் ஏன் எதேச்சாதிகாரத்தனமாக இப்படி முடிவு சொல்லுகிறீர்கள், நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம் என்றார்கள். அப்படியானால் அதிலே ஒருவர் சொன்னார், ரகசிய வாக்கெடுப்பு நடத்துங்கள், அந்த முடிவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது சரி ஏற்றுக்கொள்கிறேன் என்றேன். அங்கே ஒரு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டது. 106 பேர் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் ஓட்டு போட்டார்கள்.
அதில் 104 பேர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரை வைகோ வர வேண்டும் என்று வாக்களித்தார்கள். இரண்டே இரண்டு ஓட்டுக்கள் தான் வேண்டாம் என்று பதிவாயின. அதனை ஏற்றுக்கொண்டு நான் அந்த விளைவாகவே அவர் இந்த இயக்கத்துக்குள்ளே எங்கள் இயக்க தோழர்களால் துக்க வீடுகளுக்கு செல்வதும், திருமண விழாக்களுக்கு செல்வதும், கொடியேற்று நிகழ்ச்சிகளுக்கு செல்வதும், ஊர் ஊராக சென்று ஒரு 2 ஆண்டு காலத்துக்குள் தமிழகம் எங்கும் அனைத்து இடங்களுக்கும் சுற்றி வந்து அனைவரது உள்ளத்தையும் கவர்ந்து துன்பப்படுகிறவர்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்து, அப்படி அதற்கு பிறகு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்று அவர் மக்களவைக்கு சென்ற பின்னர் சிறப்பாக பணியாற்றுகிறார் என்று வடபுலத்து தலைவர்கள், பிற கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், என்னிடம் அமைச்சர்கள் பாராட்டிய போது நான் உள்ளுக்குள் மகிழ்ந்தேன். அவரை அவர்கள் நடத்திய விதமும் அவர் நடந்து கொண்ட விதமும் எல்லோரையும் கவர்ந்தது. ஆனால் சமீப காலமாக அவர் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு இங்கே மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கின்ற பாளையங்கோட்டை என்ற ஊரிலே இருந்து ருஷ்ய நாட்டுக்கு மருத்துவக் கல்லூரியிலே படிக்கச் சென்ற கிஷோர் சரவணன் என்ற இளைஞனை, அந்த மாணவனை ருஷ்ய போலீஸ் அதிகாரிகள் கைது செய்து அவரை சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் அதற்கு பின்னர் ரஷ்ய குடிமகன் என்று கட்டாயப்படுத்தி ஒரு கையெழுத்து வாங்கிக் கொண்டு இப்பொழுது அவரை ஆயுதம் தரிக்க சொல்லி உக்ரைன் யுத்தத்துக்கு அனுப்ப இருக்கிறார்கள் என்ற செய்தியால் நிலை குலைந்து கண்ணீர் விட்டு கதறி அந்த கிஷோர் சரவணனுடைய தாயும் தந்தையும் எல்லோரையும் அணுகினார்கள், துரை வைகோவையும் அணுகினார்கள். அவன் பதறி போய் உடனடியாக அங்கே ருஷ்ய நாட்டிலே இருந்து கிஷோர் சரவணனை இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை 3 முறை சந்தித்தோம், வெளிவிவகார செயலாளரை 4 முறை சந்தித்தோம், பிரதம அமைச்சருக்கு, தலைமை அமைச்சருக்கு கோரிக்கை மனு கொடுப்பதற்காக 68 நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்திலே கையெழுத்து வாங்கியும் நான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசு தூக்கிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று நான் கையெழுத்து வாங்கிய போது அதிகபட்சம் 54 நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம்தான் நான் கையெழுத்து பெற்றிருந்தேன்.
இவர் 68 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எத்தனை பேர் திமுக என்ற கேள்வி இதே அரங்கத்தில் எழுப்பப்பட்டது என்று அறிந்தேன். 15 திமுக உறுப்பினர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். 15 கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கட்சி சார்பிலும், அகிலேஷ் யாதவ் பீகார் மாநிலத்தின் சார்பிலும், மொத்தம் அத்தனை கட்சிகளைச் சேர்ந்தவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி உட்பட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உட்பட அனைத்து கட்சிகளினுடைய முக்கிய தலைவர்களிடம் கையெழுத்து பெற்று சனிக்கிழமை அன்று நான் பிரதமரை சந்திக்க விரும்புகிறேன் என்று பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் வேண்டுகோள் விடுக்க, ஒரு நாள் கழிந்து திங்கட்கிழமை அன்றே அவருக்கு காண்பதற்கு தலைமை அமைச்சர் வாய்ப்பு கொடுத்தார். 25 நிமிடங்கள் அவரிடத்தில் இந்த கிஷோர் சரவணனை மட்டுமல்ல, இந்தியாவிலே இருந்து ஏராளமான மாணவர்கள் பல மாநிலங்களிலே இருந்து ரஷ்யாவிலே இப்படி வதைபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்தும் பல பேர் போயிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இங்கே கொண்டு வருவதற்கு முன்மாதிரியாக கிஷோர் சரவணனை நீங்கள் உடனடியாக அங்கிருந்து விடுவிக்க செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவர் தன்னுடைய தனிச் செயலாளரை அழைத்து இந்த கோரிக்கை மனுவின் மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கையை துரிதமாக எடுங்கள் என்று சொன்ன பின்னர் மீண்டும் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து, நான் தலைமை அமைச்சரை சந்தித்தேன், அவர் விதம் சொன்னார் என்று வெளிவிவகார செயலாளரிடம் சொன்ன பின்பு மராட்டிய மாநிலத்திலே இருந்து இதே போல ரஷ்யாவிலே பிடிபட்டு கிடக்கின்ற ஒரு மகனுக்காக அந்த பெற்றோர் தொலைபேசியிலே அலைபேசியிலேயே கண்ணீர் விட்டு கதறியவாறு டெல்லியில் வந்து உங்களை சந்திக்க விரும்புகிறோம், நீங்கள் தான் இந்த முயற்சியை தீவிரமாக எடுத்திருக்கிறீர்கள், எங்கள் பையனையும் நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று. அவர் மட்டுமல்ல, இப்படி நூற்றுக்கணக்கான உக்ரைன் போர் முனைக்கு அனுப்பப்படுவார்கள். அனுப்பப்பட்டால் பெரும்பாலும் மரணம் நிச்சயம் என்ற நிலையில் பதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த தமிழ் குடும்பங்கள், தமிழ்நாட்டில் இருக்க குடும்பங்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்லி மனிதாபிமான அடிப்படையில் தன் கடமையை எல்லோரும் பாராட்டும் விதமாக, அனைத்து மாநில எம்பிக்களும் பாராட்டும் விதமாக இந்த பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் எத்தனை திமுக எம்பிக்கள் கையெழுத்திட்டார்கள் என்று கேட்கிறார்கள். 15 திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி கூட்டணி மாறும் என்று அந்த நபர் சொல்ல, ஜனநாயகத்தையே ஒளிவிளக்காக தூக்கி பிடிக்கின்ற தொலைக்காட்சிகள் அதை 10 நிமிடத்துக்கு ஒரு முறை வெளியிட்டு தொலைக்காட்சியில், அது மட்டுமல்ல, அந்த நபருக்கு மதிமுக பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தையும் சூட்டி அதே தொலைக்காட்சியில் அவர் சொல்லுகிறார், மதிமுக பொதுச் செயலாளர் இப்படி சொல்லுகிறார், மதிமுக கூட்டணியிலிருந்து மாறும், அது விரைவில் நடக்கும் என்று பேசுகிறார். அடுத்து துரை வைகோவை பற்றி தரம் குறைந்து அவன் இவன் என்று பேசுவதை பற்றி நான் கவலைப்படவும் இல்லை, கோபப்படவும் இல்லை. வயதிலே அவரை விட அவன் சிறியவன் தானே. அப்படி சொல்வதனால் நாங்கள் ஒன்றும் தாழ்ந்து போகவில்லை மதிமுக. ஆனால் இந்த கட்டத்தில் ஒன்றை தெளிவுபடுத்துகிறேன். ஏடுகளின் பிரதிநிதிகளை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களை ஆண்டுதோறும் ஜனவரி முதல் நாள் என் தாயகத்திலே சந்தித்து ஒரு மணி நேரம் அவர்களிடம் உரையாடிவிட்டு அவர்களை ஒரு குடும்ப உறுப்பினர்களைப் போல உடன் அழைத்து சென்று நண்பகல் விருந்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு, அதை என்றைக்கும் விடுமுறை நாளில் வரமாட்டார்கள் நிருபர்கள், தொலைக்காட்சியினர். ஆனால் ஆண்டுதோறும் 150 180 பேர் வருகிறார்கள். அந்த ஒரு நாள் அவர்களோடு மனம் விட்டு பழகுகிறேன். நான் எங்கள் செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றன என்று நான் கவலைப்பட்டதில்லை. மக்களின் மனங்கள் தான் நாங்கள் எழுதுகிற ஏடுகள் என்ற எண்ணத்தோடு நாடு சுற்றி வருகிறேன். பல்லாயிரக்கணக்கான கிராமங்களிலே சென்று 30 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக கொடியேற்றி வைத்தும் உரையாற்றியும் 25 முறை சிறைக்கு சென்றும், அதன் பின்னர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 1993 வரலாற்று கட்டாயத்தால் உருவாக்கப்பட்ட பின் இந்த 31 ஆண்டுகளும் பல்லாயிரக்கணக்கான ஊர்களுக்கு மீண்டும் சென்றிருக்கிறேன், மக்களை சந்தித்திருக்கிறேன். 19 மாதம் பொடா சிறைவாசியாக இருந்திருக்கிறேன். ஆனால் தன்னலமற்று சுயநலம் அணுவளவுமின்றி நான் பிரதமரிடமும் அமித்ஷாவிடமும் ராஜபக்சே கொலைகாரனை பதவி பிரமாணத்துக்கு அழைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அதை தடுப்பதற்கு சென்ற போது அவர், உங்கள் பேச்சை நான் தான் குஜராத்தியிலே மொழிபெயர்த்தேன், ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டார். அதை பற்றி இப்பொழுது என்ன பேச்சு? நீங்கள் மொழிபெயர்த்தீர்கள், இன்று எங்கள் மார்பிலே குத்தி விட்டீர்கள், எங்கள் முதுகிலே குத்தி விட்டீர்கள். அங்கே சிங்களவன் கூத்தாடி கொண்டாடுகிறான். இப்பொழுது வந்திருக்கிற அரசும் எங்கள் அதிபரைத்தான் பதவி பிரமாணத்துக்கு அழைத்திருக்கிறது என்று லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்து ஆயிரக்கணக்கான என் தங்கைகளை சகோதரிகளை நாசமாக்கி கற்பழித்துக் கொன்று, இசை பிரியா போல பலரை கொன்று, தமிழ் இளைஞர்களை நிர்வாணமாக கையிலே கயிற்றை கட்டி கண்ணிலே துணியை வைத்து கட்டி மறைத்து இழுத்து கொண்டு போய் மண்டியிட வைத்து உச்சந்தலையிலே சுட்டார்களே, அதை சேனல் 4 உலகெங்கும் ஒளிபரப்பிய போது அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கண்ணீர் விட்டார்கள், பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கண்ணீர் விட்டார்கள். இதையெல்லாம் மோடி அவர்களிடம் சொல்லிவிட்டு பச்சை துரோகம் செய்து விட்டீர்கள் தமிழர்களுக்கு, ஈழத் தமிழர்களுக்கு, குறிப்பாக எனக்கும் நான் சார்ந்த இயக்கத்துக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட வஞ்சகமான ஒரு துரோகத்தை செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்ற போது, பக்கத்து நாடுகளின் நட்புறவு வேண்டுமே என்று அருண் ஜேட்லி பக்கத்திலே வந்து சொல்ல, keep quiet Mister Jaitley, don't interfere, I am pouring my heart, என் இருதயத்தை கொட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, உங்கள் கூட்டணியை விட்டு இப்பொழுது இந்த நிமிடமே உடைத்துக் கொண்டு வெளியேறுவேன் என்று சொல்லியதோடு மட்டுமல்லாமல், அந்த கொலைகார ராஜபக்சே வருகிற நாளில் 1000 பேர் தமிழகத்திலே இருந்து வந்த என் தோழர்களோடு பாராளுமன்ற தெருவிலே ஆங்கிலத்திலே முழக்கமிட்டவாறு கொலைகார ராஜபக்சே ஒழிக என்ற முழக்கத்தோடு அவரை இங்கே வரவழைத்த இந்த நரேந்திர மோடி அரசையும் நாங்கள் இன்று முதல் எதிர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு, நாங்கள் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை இல்ல பாராளுமன்ற கூடத்திலே காவல் நிலைய கூடாரத்திலே வைக்கப்பட்ட போது, இங்கேதானே பகத்சிங் குண்டு வீசி என்று அங்கே 2 நாள் ஒரு வீட்டிலே ஒரு அறையிலே வைத்திருந்தீர்களாமே, அந்த அறை இப்பொழுது பூட்டப்பட்டிருக்கிறது, நான் உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்ற போது அந்த ஐஜி என் மீது மிகுந்த மரியாதை கொண்ட உங்களை பற்றி நான் நன்கு அறிவேன் என்று கண்காணிப்பாளரை அழைத்து கதவை திறக்கச் சொல்ல, நான் உள்ளே சென்று மண்டியிட்டு அமர்ந்து பகத்சிங் உட்கார்ந்திருந்த மண்ணை தொட்டு வணங்கி, உன்னுடைய நாடி நரம்புகளிலே ஓடிய அதே உணர்ச்சி நான் சாகிற வரை, என் நாசியிலே சுவாசம் இருக்கிற வரை அந்த உணர்ச்சி தான் என் நாடி நரம்புகளிலும் ஊடுருவ வேண்டும், இயற்கை தாயே அருள் செய்வாயாக என்று சொல்லிவிட்டு வந்து, மாலை நல்ல நேரம் பார்த்து 6:30 மணிக்கு நரேந்திர மோடி பதவி பிரமாணம், அவரது சகாக்களின் பதவி பிரமாணம் நடந்தபோது நாங்கள் சிறைப்பட்டு கிடந்தோம். இரவு 10 மணிக்குத்தான் விடுவிக்கப்பட்டோம். ஆகவே கூட்டணி என்பதை கொள்கைக்காக, லட்சியத்துக்காக ஒரே நிமிடத்தில் உடைத்துக் கொண்டு வெளியே வந்து, அதன் பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்த அந்த எங்கேயும் எழுத்திலோ பேச்சிலோ விமர்சிக்காமல் பக்கபலமாக பக்க துணையாக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய செல்வாக்கு நாளும் வளருவதைக் கண்டு பொருளாதாரத்திலே இரண்டு இலக்கத்துக்கு வந்துவிட்டது தமிழ்நாடு என்பதற்கு நேற்று கூட ஒரு அறிக்கை கொடுத்து, என் அறிக்கைகள் பெரும்பாலும் ஏடுகளிலே வருகிற அளவுக்கு நான் பெரிய மனிதன் அல்ல, தொலைக்காட்சிகளிலே காட்டப்படுகிற அளவுக்கு நான் பிரபலமானவன் அல்ல. ஆனால் இந்த பூமி இருக்கிற வரையில் இங்கே ஓடுகிற நதிகளும் நிமிர்ந்து நிற்கிற மலைகளும் இருக்கிற வரையில் கோடானு கோடி பேரை சரித்திரத்திலே பதிவு செய்த அந்த சரித்திர ஏட்டில் ஒரு எழுத்தாவது இந்த வைகோ என்ற தொண்டனினுடைய பெயர் எதிர்காலத்தில் நான் மடிந்ததற்கு பிறகும் உச்சரிக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு, சாவது ஒரு நாள் நிச்சயம், பிறந்தவர்கள் சாவதுதான் முடிவு. ஆனால் கொள்கைக்காக லட்சியத்திற்காக வாழ்பவன் தான் லட்சியவாதி என்ற உணர்வோடு இந்த 61 ஆண்டு கால என்னுடைய பொது வாழ்க்கை பயணத்தில் எத்தனையோ சோதனைகள் வந்த பின்பும் நான் மனம் கலங்கியதில்லை. ஆனால் என்னோடு இருக்கக்கூடிய சகாக்கள் கலங்கினார்கள். அவர்களோடு தொடர்ந்து நான் பயணிப்பேன். வருகிற 9ஆம் தேதி ஆகஸ்ட் புரட்சி முதல் நாள் 8ஆம் தேதி இரவு மும்பை மைதானத்தில் டூ ஆர் டை என்று மகாத்மா காந்தியடிகள் பிரகடனம் செய்ய பொழுது விடிந்தவுடன் 9ஆம் தேதி என்று இந்தியா பூராவிலும் புரட்சி வெடித்தது. அந்த நாளைத்தான் நான் தேர்ந்தெடுத்து மாவீரன் KVK சாமி உலவிய மண்ணில் இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவிட்டாலும் ஆயிரம் ஆயிரம் பழிகள் விளைந்தனை சூழ்ந்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று பாடி ராஜேந்திர சோழன் கப்பலோட்டிய அலைகடலில் ஒரு வங்காளியோ மராட்டியரோ வேறு எந்த மாநிலத்தவரோ செய்ய முடியாதவற்றை அந்த தென்னாட்டு தமிழன், ஒட்டப்பிடாரத்திலே பிறந்த அந்த தமிழன் வீர சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தோடு பஞ்சாலை தொழிலாளர்களுக்காக வீர கர்ஜனை புரிந்த அதே தூத்துக்குடியில் 9ஆம் தேதி என் முதல் பொதுக்கூட்டம். எந்தெந்த பிரச்சனைகளுக்காக நான் போராடினேனோ, தூத்துக்குடி என்றால் ஸ்டெர்லைட் வெளியேற்றம், கம்பத்திலே பொதுக்கூட்டம், முல்லை பெரியாரையும் நியூட்ரினோவையும் நான் எதிர்த்ததை மீண்டும் மக்கள் மனதிலே ஞாபகப்படுத்துவதற்காக தமிழகத்திலே மேகதாட்டுவும் காவிரி பிரச்சனையும் என்ற பெயரில் சோழ மண்டலத்தில் ஊர் ஊராக சென்று இந்த ஆபத்துக்களை நான் இரவு பகலாக மக்கள் மன்றத்தில் கட்சி கொடி கட்டாமல், என் வேனிலும் கட்சி கொடி கட்டாமல் ஒவ்வொரு ஊரிலும் திமுகவினரும் அதிமுகவினரும் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் எல்லா கட்சியினரும் என்னை வரவேற்க சோழமண்டலம் பூராவும் சுற்றி வந்து மேகதாட்டு பிரச்சனைக்காக போராடியதையும் நினைவூட்டி இந்த பிரச்சனைகளுக்காக இப்பொழுது சிலர் புறப்பட்டிருப்பதை வரவேற்கிறேன். ஆனால் பல ஆண்டுகள் பல வருடங்கள் இந்த பிரச்சனைகளுக்காக நான் போராடினேன் என்பதை அந்த மக்களுக்கும் 25 வயதுக்குட்பட்ட இளைய தலைமுறையினருக்கும் ஞாபகப்படுத்துவதற்காக இந்த 8 பொதுக்கூட்டங்களையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வழக்கம் போல செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாள் விழாவினை மாநாடாக நடத்தி இதே கடற்கரையில் 98ஆம் ஆண்டில் இந்தியாவின் தலைமை அமைச்சர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களையும் உள்துறை அமைச்சர் LK Advani அவர்களையும் காஷ்மீர் முதல்வர் டாக்டர் ஃபரூக் அப்துல்லா அவர்களையும் பஞ்சாப் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் இதே கடற்கரையில் வந்து உரையாற்ற.